தேங்காய் உரிக்கும் கருவியால் ஒருவர் குத்திக்கொலை செய்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரை நேற்று போலீசார் கைது செய்துள்ளனர். ரத்கம ரணபான தெனிய பிரதேசத்தில் வெள்ளிக்கிழமை மாலை குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ரத்கம கனேகொட வலகட பகுதியைச் சேர்ந்த 49 வயதான நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். தடலகே விமலசேன பிரதேசத்தைச் சேர்ந்த வயதான நபரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். குறித்த இந்த கொலை சம்பவம் நேற்று மாலை 5:47 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாகவும் நேற்று இரவு 7 மணியளவில் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதாகவும் ரத்கம போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் ரத்கம ரணபணதனிய பிரதேசத்தில் 2 ஏக்கர் தென்னை காணியின் உரிமையாளர் ஆவார். சந்தேக நபர் இன்று காலி நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். இறந்தவருடன் அவரது தாயும் அவரது தாயாரின் சகோதரியும் வசித்து வருவதாகவும் இறந்தவரின் மனைவி மற்றும் பிள்ளைகள் துபாயில் வசித்து வருவதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. அத்துடன் இறந்தவருக்கு சொந்தமான தென்னை காணியில் சந்தேக நபர் 10 தேங்காய்களை பறித்து விற்பனை செய்ததாகவும் அது தொடர்பில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் அதிகரித்து இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாகவும் ரத்கம போலீசார் தெரிவித்தனர்.